அதனால் இதுல எவ்வளவு பெரிய ஒரு மோசடி திமுக செய்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு பெரிய பொய்யை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் கோயபல்ஸ் பிரச்சாரம் போன்று 98% ஒரு நாள் சொல்றாரு, இன்னொரு நாள் 99 சொல்றாரு, ஒரு நாள் 90% சொல்றாரு. எழுதி கொடுக்குற சரியா எழுதி கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஆனா ஒவ்வொரு நாளும் நாங்க எவ்வளவு நிறைவேற்றிட்டோம், அவ்வளவு நிறைவேற்றிட்டோம். யாரையா ஏமாத்துறீங்க? தமிழ்நாடு மக்கள் ஏமாந்த காலம் ஒரு காலம். இப்போ தமிழ்நாடு மக்களை ஏமாற்ற முடியாது. ஏன்னா என் தம்பிகளும் தங்கைகளும் நல்ல தெளிவா இருக்கின்றார்கள். அதனால்தான் நான் சொல்றேன், தமிழக மக்களே, கடந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் மிகப்பெரிய தவறை செய்தீர்கள். திமுக ஆட்சியை நீங்கள் வர வைத்தீர்கள், வாக்களித்தீர்கள், ஸ்டாலின் அவர்களை நீங்கள் கொண்டு வந்தீர்கள். இது மிகப்பெரிய ஒரு தவறாக நான் பார்க்கின்றேன். தொடர்ந்து 3 தேர்தல்களிலும் திமுகவுக்கு நீங்கள் வாக்களித்தீர்கள். நீங்கள் என்றால் தமிழ்நாடு மக்கள் சொல்கின்றேன். 2019 சட்டமன்ற மக்களவைத் தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் புதுவை உட்பட 40 தொகுதிகளில் 39 தொகுதி திமுகவுக்கு வாய்ப்பளித்து வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைத்தீர்கள். 39 out of 40 in 2019 MP election, parliament election. அதன் பிறகு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியில் அமர்த்தினீர்கள், ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக ஆக்கினீர்கள், அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தீர்கள், ஆட்சிக்கு வந்தார்கள் திமுக. அதன் பிறகு 2024 நாடாளுமன்ற தேர்தல் மீண்டும் திமுகவுக்கு வாக்களித்து இந்த முறை 39 40க்கு 40 வெற்றியை கொடுத்தீர்கள். 40 out of 40. ஆக இந்த 3 தேர்தல்களிலும் திமுகவை வெற்றி பெற வைத்த தமிழக மக்கள் உங்களுக்கு கிடைத்தது என்ன? ஏமாற்றம் தான், நம்பிக்கை துரோகம். எங்க பார்த்தாலும் கஞ்சா, காக்கேன், ஹெராயின், சந்துகடை, சாராயம், பெண்கள் பாலியல் வன்கொடுமைகள், சமூக அநீதிகள், இதுதான் உங்களுக்கு கிடைத்தது. ஆக சிந்தியுங்கள். மீண்டும் திமுக வந்தால், வரப்போறது கிடையாது, வந்தால் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர பிள்ளைகள் நிலையை நீங்கள் எண்ணுங்கள்.